ஆகாஷவாணி. சூழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஐந்து நாடுகள் பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பிறகு தொடர்ச்சியாக எட்டு நாள் வெளிநாட்டு பயணத்தை நிறைவு செய்திருக்கிறார் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி. கடந்த பத்து ஆண்டுகளில் சர்வதேச அளவில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்று வரும் இந்தியா உலகை வழிநடத்தும் பல்வேறு பொறுப்புகளையும் ஏற்று திறம்பட செயல்பட்டு வருகிறது. கோவிட் தொற்றால் உலகம் முடங்கிக் கிடந்த வேளையில் கிளர்ந்தெழுந்து தடுப்பூசி கண்டுபிடித்து உலகை மீட்டது நம் தேசம். இந்த மனிதாபிமான நடவடிக்கை இந்தியாவின் மீது உலக நாடுகளுக்கு மிகுந்த நேசத்தையும் மரியாதையையும் உருவாக்கியிருக்கிறது. அதனால் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு செய்யப்படுகிறது. இதுவரை இந்திய பிரதமர்கள் கால் பதித்திடாத பல தேசங்களுக்கு முதல் முறையாக பயணித்து அந்த நாடுகளோடு வர்த்தகம், பண்பாடு என நட்புறவை உருவாக்கி வருகிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அந்த வகையில் பிரேசில் நாட்டில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டை முன்வைத்து கடந்த ஜூலை இரண்டாம் தேதி தனது எட்டு நாள் வெளிநாட்டு பயணத்தை தொடங்கினார். இந்த முறை அவரது பயண திட்டத்தில் ஐந்து நாடுகள் இடம்பெற்றிருந்தன. முதலில் பிரதமர் சென்றது மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கானா நாட்டுக்கு. கானாவுக்கும் இந்தியாவுக்கும் உணர்வுபூர்வமான உறவு உண்டு. சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தக பரிவர்த்தனையும் உண்டு. இந்த சூழலில் கானா நாட்டின் அக்ரா நகரத்தில் இறங்கிய பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு அதிபர் ஜான் டிராமனி மஹாமாவும் அந்நாட்டு மக்களும் மனப்பூர்வமான வரவேற்பை அளித்தார்கள். மரபு ரீதியான வரவேற்புக்கு பிறகு கானா அதிபரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேசினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. கலை, இசை, நடனம், இலக்கியம், பாரம்பரிய மருத்துவ கல்வி, பயிற்சி, ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பை அதிகப்படுத்துதல் உள்ளிட்ட இருதரப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. கானா நாட்டின் உயரிய விருதும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. விருதை பெற்றுக் கொண்டு நன்றி தெரிவித்த பிரதமர், கானாவின் தேசிய விருதை பெற்றதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் சார்பாக இந்த கௌரவத்தை நான் பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார். இதையடுத்து கானா நாடாளுமன்றத்தில் தனது வரலாற்று சிறப்புமிக்க உரையை நிகழ்த்தினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. கானாவிலிருந்து டிரினிடாட் மற்றும் டொபாகோ நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணம் இருபத்தாறு ஆண்டுகளில் ஒரு இந்திய பிரதமரின் முதல் இருதரப்பு பயணமாகும். பிரதமர் திரு நரேந்திர மோடியை அந்நாட்டு பிரதமர் கமலா பெர்சாத் மற்றும் முப்பத்தி எட்டு அமைச்சர்கள் உள்பட அரசு பிரதிநிதிகள் மேளதாளம் முழங்க வரவேற்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு பிரதமர் கமலா சிறப்பு விருந்து அளித்தார். அதில் பீகாரின் பாரம்பரிய சோஹாரி இலையில் விருந்து பரிமாறப்பட்டது.
பிறகு விவசாயம், சுகாதாரம், மருந்துகள், டிஜிட்டல் மாற்றம், யு பி ஐ, திறன் மேம்பாடு, கலாச்சாரம், விளையாட்டு, மக்களுக்கிடையேயான உறவுகள் உள்ளிட்ட பல துறைகளில் பரந்த அளவிலான ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்திலும் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு பிரதமர் திருமதி கம்லா பெர்சாத் டிரினிடாட் டொபாகோ நாட்டின் உயரிய விருதை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இரு நாடுகளுக்கும் இடையிலான எழுச்சிமிக்க மற்றும் சிறப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் பிரதமர் திருமதி கம்லா பெர்சாத் அன்பிற்கும் பங்களிப்பிற்கும் நன்றி தெரிவித்தார். டிரினிடாட் மற்றும் டொபாகோ மக்களின் அன்பில் திளைத்த பிரதமர் அந்நாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு அர்ஜென்டினா புறப்பட்டார். பியூனஸ் அயர்ஸ் நகரில் தரையிறங்கிய பிரதமரை ஏராளமான இந்தியர்கள் இந்திய தேசிய கொடியை கைகளில் ஏந்தியும் பாரம்பரிய நடனமாடியும் வரவேற்றனர். பிறகு அந்நாட்டு அதிபர் ஜேவியர் மிலேயை சந்தித்தார். அவருக்கு மரபு ரீதியான வரவேற்பை அளித்தார் ஜேவியர் மிலே. பிறகு பிரதமருக்கு சிறப்பான விருந்து அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினர். மரபுசாரா எரிசக்தி, வர்த்தகம், முதலீடு உள்பட பல்வேறு துறைகளில் இரு நாடுகள் இடையிலான உறவை மேம்படுத்துவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அர்ஜென்டினா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரேசிலுக்கு பயணமானார் பிரதமர். அந்நாட்டின் பிரேசிலியா விமான நிலையத்தில் பிரேசில் பெண் கலைஞர்கள் டிரம்ஸ் இசைத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ஏராளமான இந்தியர்கள் திரண்டு வந்து அவரை வாழ்த்தி வரவேற்றனர். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோ நகரில் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினேழாவது உச்சிமாநாட்டில் பிரதமர் திரு மோடி பங்கேற்றார். இக்கூட்டங்களில் பங்கேற்று பேசிய பிரதமர், பஹல்காம் தாக்குதலை கண்டித்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தீவிரவாத அமைப்புகள் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும். தீவிரவாதத்தை ஆதரிப்போர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பிரிக்ஸ் மாநாட்டை முடித்துக் கொண்டு பிரேசிலியாவுக்கு திரும்பிய பிரதமர் திரு மோடியை அந்நாட்டு அதிபர் Luiz Inacio Lula da Silva அரண்மனை வாயிலில் நின்று கட்டித் தழுவி வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்புக்கான வழிவகைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பிரேசில் அதிபர் மற்றும் இந்திய பிரதமர் முன்னிலையில் பாதுகாப்பு உள்பட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிறகு பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பிரேசில் நாட்டின் மிக உயர்ந்த விருதை வழங்கி பிரேசில் அதிபர் Luiz Inacio Lula da Silva கௌரவம் செய்து ஆற தழுவி வாழ்த்தினார். பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு நமீபியா நாட்டுக்கு பயணமானார் பிரதமர் திரு மோடி. நமீபியாவின் விண்டோக் விமான நிலையத்தில் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர் திருமதி நெடும்போ நான்டி என்டைட்வா விமான நிலையத்திற்கு வந்து பிரதமர் திரு மோடியை வரவேற்றார். பிரதமரை வரவேற்பதற்காக நமீபியாவில் உள்ள இந்தியர்கள் தேசிய கொடியுடன் விமான நிலையத்தில் குவிந்திருந்தனர். தொடர்ந்து நமீபியா நாடாளுமன்றத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் நெடும்போ நான்டி என்டைட்வாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
இரு தலைவர்கள் முன்னிலையில் மருத்துவம், எரிசக்தி பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இந்தியா நமீபியா இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. உலக அமைதி, நீதி மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் சிறப்பான பங்களிப்பை அளித்ததற்காக பிரதமர் திரு மோடிக்கு நமீபியாவின் உயரிய விருதும் வழங்கப்பட்டது. இது பிரதமர் திரு நரேந்திர மோடி பெறும் இருபத்தேழாவது சர்வதேச விருதாகும். இதேபோன்று தற்போது மேற்கொண்டுள்ள பயணத்தில் இவர் பெறும் நான்காவது விருதும் இதுவாகும். நமீபியா தேசத்து மக்களின் அன்பு மழையில் நனைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் பயணத்தை நிறைவு செய்து ஜூலை ஒன்பதாம் தேதி தில்லி திரும்பினார். மொழி, நிலம் கடந்து பல கோடி மனித மனங்களை வென்று வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இந்தியா பெருமிதத்தோடு வரவேற்றது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஐந்து நாடுகள் பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.